ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, இன்று உன்னை தேடி உன் வராகி அம்மா வந்துள்ளேன். உன் வருத்தத்தையும் உன் வேதனையையும் பார்த்து என் மனம் தாங்காமல் உன்னிடம் பேச வேண்டும் என்று ஓடோடி வந்துள்ளேன். நீ எதிர்பார்க்காத நேரத்தில் பிரச்சனைகள் உன்னை தொடர்ந்து வந்து உன் வாழ்க்கையில் பல நேரங்களில் உன் மனதை புண்ணாக்கி உன் வேதனைகளை கொட்டி கொண்டிருக்கும் இந்த நேரத்தை பார்க்கத்தான் உன்னை தேடி நான் வந்துள்ளேன். என் அன்பு குழந்தையே, எல்லாரையும் நம்பி நீ ஏமாந்தது போதும். உன் வாழ்க்கையில் நம்பிக்கை துரோகங்கள் நடந்து கொண்டே தான் இருக்கிறது. அன்றும் நடந்தது, இன்றும் நடக்கிறது, நாளையும் நடக்கப் போகிறது என்பதை புரிந்து கொண்டு தான் உன் வாழ்க்கைக்கு ஏற்றது யார், உனக்கு நல்ல உறவாக இருப்பது யார், நீ வாழ வேண்டும் என்று நினைப்பவர் யார் என்று உன்னிடம் சொல்ல வந்தேன். இந்த நேரத்தை நீ தவறாக அதாவது இந்த நேரத்தை நீ தவறாக புரிந்து கொண்டு தவறவிட்டாய் என்றால் வாழ்க்கை முழுவதும் நீ வருத்தப்படுவாதை எவராலும் தடுத்து நிறுத்த முடியாது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். யாரை நம்புவது என்ற கேள்வி ஒவ்வொருத்தரின் இறப்பு வரை ஒரு ஒருத்தரின் வரும் கேள்விதான் இது. இந்த கேள்விக்கு எவராலும் பதில் சொல்ல முடியாது. ஏனென்றால் ஒருவருடைய மனதை ஒருவர் அறிய முடியாது. அப்பொழுது இந்த கேள்விக்கு விடையே உனக்கு கிடைக்காது. யாரை நம்புவது யாரை நம்புவது என்று வாழ்நாள் முழுவதும் நீ புலம்பி உன் சந்தோஷத்தை இழப்பதை விட நான் இப்பொழுது சொல்லும் நபரை நம்பி உன் வாழ்க்கையே முழுமையாக அவரிடத்தில் ஒப்படைத்துவிட்டு உன் வாழ்க்கையில் மகிழ்ச்சி பாதையில் திருப்பிவிடு. இது ஒன்றுதான் நான் உனக்கு கூறும் அறிவுரை. இதை நீ கேட்டு நான் சொல்லும் பாதையில் நீ நடந்தால் இது போன்ற தோல்விகளும் இது போல நம்பிக்கை துரோகமும் எந்த உறவாலும் உனக்கு காயங்களும் ஏற்படாது. நான் சொல்வதை கேட்பாயா? நான் சொல்வதை கவனமாக கேள். அப்படிப்பட்ட உறவு இந்த உலகத்தில் எங்கே தாயே இருக்கிறது? நான் சொல்வதை கேட்பாயா? எனக்கு அப்படி ஒரு உறவு கிடைக்குமா? நான் எதிர்பார்த்த போதெல்லாம் எனக்கு கிடைத்தது தோல்விதான். எதிர்பார்த்த போதெல்லாம் எனக்கு கிடைத்தது நம்பிக்கை துரோகமும். ஒவ்வொரு நாளும் ஒரு நாளும் அன்பான உள்ளமும் நான் நன்றாக இருக்க வேண்டும் என்ற உள்ளமோ எனக்கு இது நாள் வரை தென்படவில்லை என்று சொல்கிறது. பொய்யான வார்த்தை என்று நான் சொல்கிறேன். நீ நன்றாக வாழ வேண்டும் என்று சொல்ல ஒரு மனம் இருக்கிறது. உன்னையே உயிராக நினைத்து நீதான் உலகம் என்று நினைக்கும் ஒரு மனமும் உனக்கு இருக்கிறது. அது யார் தெரியுமா? உன்னுடைய மனசாட்சி. உன் மனசாட்சி ஒன்று மட்டும்தான்.
உனக்கு தகுந்தது போல நீ எந்த பிரச்சனையும் சிக்கிக் கொள்ளக்கூடாது என்று, எந்த வருத்தமும் உனக்கு வரக்கூடாது என்று நல்ல வழிகளை மட்டுமே உனக்கு சொல்லிக் கொண்டும் தவறான வழியில் சென்றாலோ, தவறான மனிதரிடம் பழகினாலோ நீ எங்கே பாதை மாறி போய்விடுவாயோ என்று முதலில் பதற்றம் அடைவது உன் மனசாட்சி மட்டுமே. இனிமேலாவது யாரிடமாவது சென்று நான் இதை செய்யட்டா, இதை செய்தால் நான் மகிழ்ச்சி அடைவேனா, இந்த காரியம் எனக்கு நல்லதாக இருக்குமா என்று யாரிடமும் போய் அறிவுரை கேட்காதே. அவர்கள் அத்தனை பேரும் உன்னை குழியில் தள்ளத்தான் பார்ப்பார்களே தவிர நீ உயர வேண்டும் என்று நினைக்க மாட்டார்கள். அதற்கு பதிலாக எந்த காரியத்தில் இறங்குவதாக இருந்தாலும் ஒரு நிமிடம் அமைதிப்படுத்தி விட்டு உன் மனசாட்சியை கேள். இந்த காரியம் இதற்கு நல்லதாக இருக்குமா? இந்த காரியத்தில் இறங்கினால் எனக்கு நம்பிக்கை கிடைக்குமா? அவமானம் இல்லாமல் மரியாதை கிடைக்குமா என்று உன் மனசாட்சியை கேள். உன் மனசாட்சி இது நல்லதுதான், இந்த காரியத்தால் நீ நிம்மதியாக இருப்பாய், இந்த காரியத்தால் நீ சந்தோஷம் அடைவாய், இது உனக்கு மரியாதையை தேடி தரும் என்று சொன்னால் தயங்காமல் நீ அந்த காரியத்தில் இறங்கிவிடு. இந்த உலகத்திலேயே இந்த மனசாட்சியை தவிர உனக்கு உண்மையாக யாரும் இருக்க மாட்டார்கள் என்று உன் அம்மா உன் தலையில் அடித்து சத்தியம் செய்து தருவேன். கேட்டால் நலமோடு வாழ்வாய், வெற்றி உன் பக்கம் இருக்கும். கேட்காமல் மற்றவர்களை நம்பி சென்றால் வாழ்வை இழப்பாய் என்று அடித்து கூறுவேன். நல்லது நடக்க வேண்டும் என்றால் யோசித்து முடிவு எடு. உன் வராகி அம்மா உன் பக்கம் இருப்பேன். நல்லதே நடக்கும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.